Good morning. இன்றைக்கி நாம் ரெண்டு ஆக்ஷனை குறிக்கக்கூடிய ரெண்டு சென்டென்ஸ் இருந்தால் அதில் டைம் அதை பற்றி அப்பொழுது அந்த சமயத்தில்ங்கிற மாதிரி பொருள் வந்தால் டயத்தை குறிக்கக்கூடிய சொல் என்னென்ன பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். என் ஃப்ரெண்டு வரும்பொழுது நான் கடிதம் எழுதி கொண்டிருந்தேன். My friend came, I was writing a letter. அப்போது ரெண்டையும் சேர்க்கணும்னா when my friend came, I was writing a letter. இதே மாதிரி வென்னுக்கு பதிலாக வைலும் போடலாம். While I was writing a letter, my friend came. அடுத்தது ஒரு காரணத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தால் as, AS as போடுவோம். லேட் ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும்னா லேட் ஆயிடுச்சு, அதனால் இப்போ உடனே போகணும். As it is very late, I have to go home. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுத்து. அப்போ அந்த it is late, I have to go ஹோம்னு சேர்க்குறோம் ஆஸ்ங்கிறத வச்சு. இதுக்கு லிங்க் வேர்டுன்னு பேர், கன்ஜங்ஷன்னு பேர். After. இப்போ ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு பார்க்க வரணும்னு நினைக்கிறான், 7 மணிக்கு அப்புறம் வாப்பான்னு சொல்லணும். அப்போ please come after 7 o'clock. இப்போ இந்த After 7 மணிக்குங்கிறது ஆஃப்டருங்கிறது இணைப்பு வார்த்தை. இல்லை 6 மணிக்கு முன்னால் வான்னு சொன்னால் please come before 6 o'clock. ஃப்ரெண்டோட நீ போகிற ஸ்கூட்டரில், பேங்க் ஏடிஎம்மில் நிப்பாட்டுறான். அப்போது நீ வந்து என்ன பண்ணுறன்னா அந்த ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்க போகிற, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நான் வர்ற வர வெயிட் பண்ணு. ப்ளீஸ் வெயிட், அது ஒரு வாக்கியம். Wait till I come, please wait till I come, நான் வரும் வரை வெயிட் பண்ணுகிறேன். அப்போ இதுவும் நேரத்தை குறிக்கிறது, நான் வருகின்ற நேரம் வரை. அப்புறம் Since அப்படின்னா ஃப்ரம்னு அர்த்தம், இதுவும் டயத்தை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ ஒரு ஃபுட்பால் கேம் 2 மணி நேரம் விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். They have been playing from 4 o'clock. 4 மணியில் இருந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரம்ங்கிறது டயத்தை குறிக்கிறது. From 4 o'clock, from 5 o'clock அப்படி.
ஸோ வந்து டயத்தை குறிக்கக்கூடிய லிங்க் வேர்ட் அல்லது இணைப்பு சொல் அல்லது கன்ஜங்ஷன் வந்து when, While அந்த சமயத்தில், As அதனால், After பிறகு, Before முன்னால், Till அதுவரை, Since இருந்து, அப்பொழுதிலிருந்து. இப்படி நாம் இந்த டயத்தை குறிக்கக்கூடிய இந்த லிங்க் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு படிச்சிட்டோம்னா பேசும்பொழுது பொருளுக்கு தகுந்தாப்புல நம்ம பேசுகிறதுக்கு நம்ம முடியும். Thank you.